மனோஜுக்கு ஆர்டர் கொடுத்த கோகிலா மேடமோட ஃப்ரெண்டு மனோஜுக்கு கால் பண்ணி, மிஸ்டர் மனோஜ், உங்களுக்கு இந்த ஆர்டர் கிடைக்கிறதுக்கு முக்கியமான காரணமே மீனா தான். உங்ககிட்ட ஜென்யூனிட்டி இல்ல, அதனால நாங்க கொடுத்த இந்த ஆர்டரை கேன்சல் பண்றோம். நீங்க எங்க கிட்ட வாங்கின 10 லட்ச ரூபா பணத்தை உடனே திரும்ப கொடுங்க. நீங்க லேட் பண்ணுனீங்கன்னா உங்க மேல கேஸ் போட்டு 10 லட்சத்துக்கு பதிலா 20 லட்சமா வாங்க முடியும். உடனே மனோஜ், மேடம் மேடம் நீங்க எந்த மீனாவை சொல்றீங்க? என்னது என்கிட்ட ஜென்யூனிட்டி இல்லையா? நான் என்ன பண்ண மேடம் அப்படின்னு. இங்க பாருங்க மனோஜ், நீங்க பண்ணின காரியத்துக்கு உங்களை கம்பெனிக்குள்ள விட்டதே பெரிய தப்பு. ஒழுங்கா பணத்தை செட்டில் பண்ற வழியை பாருங்க, இல்லன்னா நான் யாரு எவருன்னா பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோகிலா மேடத்தோட ஃப்ரெண்டு போனை கட் பண்ணிடுறாங்க. மனோஜுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஐயோ, ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டாங்களா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நடு ரோட்ல நின்னு மண்டையை பிச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கான். எல்லாத்துக்குமே காரணம் இந்த மீனா தான் அப்படின்னு மனோஜ், மீனாவால் தான் இந்த ஆர்டர் உங்களுக்கு கிடைச்சதுன்னு அந்த மேடம் சொன்னத மனோஜ் தப்பா புரிஞ்சுக்கிட்டு மீனாவால் தான் இந்த ஆர்டரே கேன்சல் பண்றோம் அப்படி சொன்னாங்கன்னு புரிஞ்சுக்கிறாரு. இப்போ மனோஜுக்கு மீனா மேல செம்ம கோவம் வருது. இவளுக்கு எவ்வளவு திமிர் இருந்தா இப்படி ஒரு வேலையை பார்த்திருப்பா, இவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு ரோஹிணிக்கு போன் பண்ணி, மீனா என்ன பண்ணுனா தெரியுமா, யாரையும் சும்மா விட மாட்டேன், இன்னைக்கு இருக்கு, இங்க பார் ரோஹிணி, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, நீ எங்க இருந்தாலும் உடனே கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்னு கோவத்தோட ரோஹிணிட்ட பேசிட்டு போனை கட் பண்ணிடுறாரு. ரோஹிணி யோசிக்கிறாங்க, என்ன ஆச்சு இந்த மனோஜுக்கு, எதுக்கு என்கிட்ட இப்படி கோவப்படுறான், மீனா என்ன பண்ணாளா, ஐயோ மீனா எல்லா உண்மையும் சொல்லிட்டாலோ, அடி பாவி துரோகி, இப்படி காலை வாரிட்டாளே அப்படின்னு ரோஹிணியும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த மனோஜ் அம்மா அம்மா அப்படின்னு நடு ஹால்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்கான். விஜயா வீட்டுல இல்ல, அண்ணாமலை வர்றாரு. மனோஜ் என்னாச்சு மனோஜ், எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்க? ரவியும் ஸ்ருதியும் வந்து நிக்கிறாங்க. முத்து மீனாவும் அவங்க கட்டில்ல கோவத்துல ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. ரோஹிணி உள்ள வர்றாங்க. மனோஜ் கிட்ட போய், மனோஜ் என்னாச்சு மனோஜ் அப்படின்னு மரண பயத்துல கேட்டுட்டு இருக்காங்க. மனோஜ் அப்படியே ரோஹிணிய படக்குன்னு திரும்பி பார்த்துட்டு, நீ எதுவும் பேசாத, இது என்னோட டர்ன், நான் பேசிக்கிறேன் அப்படின்னு ரோஹிணியோட வாய் அடைக்கிறார் மனோஜ். ரோஹிணிக்கு பதக் பதக்குன்னு இருக்கு. அதே பயத்தோட மீனாவை பாக்குறாங்க. மீனா ஏற்கனவே இவ செஞ்ச வேலையை வெளியில சொல்ல முடியாம ஒவ்வொரு நிமிஷமும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி கனவுல கூட இவதான் வர்றா அப்படின்ற கடுப்புல ரோஹிணிய முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலே விஜயா ரொம்ப சோகமா வீட்டுக்குள்ள வர்றாங்க. இப்படி மனோஜ் கத்தி கூச்சல் போடுறதுனால விஜயா ஏன் சோகமா வர்றாங்கன்னு யாருமே கவனிக்கல. விஜயாவை பார்த்த மனோஜ், மா போச்சுமா, எல்லாம் போச்சுமா, என்ன நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாங்க. டே ஓடுகாலி, என்னடா பிரச்சனை நானே செம்ம கடுப்புல இருக்கிறேன், நீ வேற மேற்கொண்டு கடுப்பேத்தாத, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு முத்து மனோஜ் கேக்குறாரு. டேய் சும்மா நடிக்காதடா, எல்லாம் உன் பொண்டாட்டியால வந்ததுதான். இவ என்ன காரியம் பண்ணிருக்கா தெரியுமா? எனக்கு கிடைச்ச பெரிய ஆர்டரை எனக்கு கிடைக்க விடாம கெடுதல் பண்ணிட்டா, அத கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே ரோஹிணி பெருமூச்சு விட்டுக்கிறாங்க. நல்ல வேளை நம்ம விஷயத்த பத்தி சொல்லல அப்படின்னு. இத கேட்ட விஜயா எதுவுமே பேசாம பம்மிக்கிட்டு நிக்கிறாங்க. அண்ணாமலை கேக்குறாரு, டேய் மனோஜ் என்னடா ஆச்சு? என்னது ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டாங்களா அப்படின்னு. ரோஹிணியும் நார்மலுக்கு வந்துட்டு அவங்களும் கேக்குறாங்க, என்ன மனோஜ் என்ன சொல்ற, மீனா என்ன பண்ணுனாங்க அப்படின்னு. அவங்களே சொன்னாங்க மீனா தான் காரணம் அப்படின்னு. இப்படி மனோஜ் சொல்லும் போது முத்து வர்றாரு. வாடா ஓடுகாலி பிராடு பயல, நாங்களும் உனக்காக தாண்டா காத்துக்கிட்டு இருக்கோம். அப்பா மனோஜ் கேக்குற கேள்வி நியாயம்தான்ப்பா, அவனோட ஆர்டர் கையை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற கடுப்புல கத்திக்கிட்டு இருக்கான். ஆனா அம்மா முகத்தை பாத்தீங்களா? இந்நேரம் மனோஜ் இப்படி சொன்னதை கேட்டு அம்மா என்ன பண்ணிருப்பாங்க? இப்படி 40 லட்சம் ரூபாய் லாபம் தரக்கூடிய ஆர்டரை மீனா கெடுத்து விட்டுட்டான்னு மீனாவை 2ல 1 பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனா அம்மா அப்படி பண்ணல, பண்ணவும் முடியாதுப்பா அப்படின்னு முத்து சொல்றாரு. எல்லாருமே அமைதியாயிடுறாங்க. முத்து சொல்றது சரிதானே, அம்மா எதுக்கு அமைதியா இருக்காங்க அப்படின்னு எல்லாருமே விஜயாவை திரும்பி பாக்குறாங்க. வெயிட் பண்ணுங்க, அதையும் நானே சொல்லிடுறேன் அப்படின்னு முத்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. மனோஜுக்கு ஆர்டர் கிடைச்ச அதே கம்பெனில தான் மீனாவுக்கும் 275 வீட்டுக்கான டெய்லி பூ குடுக்கற ஆர்டரை கொடுத்திருக்காங்க. அது கிட்டத்தட்ட மாசம் 5 லட்சம் ரூபாய் கிடைக்கிற பெரிய ஆர்டர். உடனே அண்ணாமலை சொல்றாரு, டே முத்து, அதான் எல்லாருக்குமே தெரியுமேடா. அப்பா இருப்பா நான் சொல்றேன், மீனாவும் நானும் முன்னேறது அம்மாவுக்கு தான் எப்பவுமே பிடிக்காதே. அம்மா மீனாவுக்கு இந்த பெரிய ஆர்டர் கிடைக்க கூடாது, மீனா முன்னேறக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய வேலையை பண்ணிருக்காங்க. அதுவும் மீனாவோட தொழில் எதிரி ஏற்கனவே நிறைய குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்க அந்த சிந்தாமணி கூட கூட்டு சேர்ந்துகிட்டு அப்படின்னு சொன்ன உடனேயே விஜயா முகத்துல ஈ ஆடல. விஜயா மீனா மேல இருக்க கோபத்தினால மீனாவுக்கு இந்த ஆர்டர் இருந்தா இன்னும் திமிரல பண்ணுவா, மாசம் 5 லட்சம் ரூபாயா, சிச்சி இதை இவள பண்ண விடக்கூடாதே அப்படின்னு கடுப்போட யோசிக்கிற விஜயா நேரா சிந்தாமணி கிட்ட போய் விஜயா பேசுறாங்க. நீங்க ஒரு ஆர்டர் எடுத்து செய்யுங்க, உங்களால செய்ய முடியுமா? என் மருமக மீனா 275 வீட்டுக்கு தினம் பூ குடுக்கற ஆர்டரை எடுத்திருக்கா. அதுவும் எப்படி கிடைச்சிருக்கும்? ரோஹிணிக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு மனோஜோட ஷோரூம்ல இருந்து பொருட்கள்லாம் அனுப்புறதுக்கு. அதே இடத்துல ரோஹிணியாலதான் மீனாவுக்கு இந்த ஆர்டரும் கிடைச்சிருக்கும் அப்படின்னு விஜயா சிந்தாமணி கிட்ட சொல்றாங்க. சிந்தாமணி உடனே அவங்களே யோசிச்சு பாக்குறாங்க. ஆமா மாஸ்டர், மீனாவுக்கு மட்டும் இவ்வளவு வருமானம் வந்துச்சுன்னா அப்புறம் உங்களை மதிக்கவே மாட்டா, வீட்டு வேலையெல்லாம் உங்களை செய்ய வச்சிருவா. நீங்க ஒண்ணு செய்யுங்க, இந்த ஆர்டரை எனக்கே வாங்கி கொடுங்க. உங்க மருமக ரோஹிணி தானே மீனாவுக்கு ஆர்டர் எடுத்து கொடுத்தா, அப்படின்னா நீங்க வந்து சொன்னீங்கன்னா அந்த ஆர்டரை மீனாக்கு கொடுக்காம எனக்கு கொடுப்பாங்கல்ல. உங்களுக்கு கிடைக்க இருந்த டாக்டர் பட்டத்தை உங்க மருமகளும் உங்க பையனும் தானே கெடுத்தாங்க. அத நேர்மைன்னு நினைச்சு தானே அவங்க உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கல. அதே மாதிரி மீனா நல்லா வேலை செய்ய மாட்டான்னு நீங்க வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பா இந்த பூ ஆர்டரை எனக்கே கொடுப்பாங்க, வாங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லி சிந்தாமணி விஜயாவும் கூப்பிட்டுக்கிட்டு கோகிலா மேடமோட ஃப்ரெண்ட பாக்குறதுக்காக போறாங்க. கோகிலா மேடமோட ஃப்ரெண்டோட ஆபீஸ்க்கு போறாங்க. ரெண்டு பேரும் ஆபீஸ்ல ரிசப்ஷன்ல உட்கார்ந்து இருக்கும் போதே கோகிலா மேடமும் அவங்களோட ஃப்ரெண்டும் உள்ள வராங்க. கோகிலா மேடம் விஜயாவை பார்த்தோன்னே, இவ எதுக்கு இங்க வந்திருக்கிறா, இவ சரியான ஃப்ராடாச்சே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே உள்ள போறாங்க. கோகிலா மேடம் நினைச்ச மாதிரியே சிந்தாமணியும் உள்ள வந்து, மேடம் நானு பெரிய பெரிய பூ ஆர்டர்லாம் எடுத்து செஞ்சிட்டு இருக்கேன், இந்த ஊர்ல ரொம்ப நாளா நான் தான் பூ ஆர்டர் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது விஜயா முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி வந்து, கோகிலா மேடம் நான் சொல்றேன், சிந்தாமணி மேடம் ரொம்ப நல்லா பூ கட்டுற வேலை செய்வாங்க. என் மருமக மீனா இப்பதான் புதுசா பூ வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சா, சின்னதா ஒரு ஸ்கூட்டர்ல பூவை வச்சு வித்துக்கிட்டு திரியிறா. அவளுக்கு இவ்வளவு பெரிய ஆர்டர் எல்லாம் எடுத்து செய்யற அளவுக்கு திறமையே கிடையாது. நீங்க அவளுக்கு இந்த ஆர்டரை கொடுக்க வேணாம், நீங்க பேசாம அந்த ஆர்டரை சிந்தாமணிக்கு கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லி விஜயா பேசுறாங்க. என்ன பேசுறீங்க? மீனா எவ்வளவு நல்ல குணம் படைச்சவ, அவளுக்கு தான் இந்த பூ ஆர்டர் கிடைச்சிச்சு, இத போய் வேணான்னு கேன்சல் பண்ண சொல்றீங்களே அப்படின்னு கோகிலா மேடமும் அவங்க ஃப்ரெண்டும் கேட்கும்போது, என்ன மேடம், ரோஹிணியால தான் மீனாவுக்கே இந்த பூ ஆர்டர் கிடைச்சிச்சு. ரோஹிணியோட பெருந்தன்மை, ரோஹிணி மனோஜோட ஹோம் அப்ளையன்சஸ்க்காக ஒரு பெரிய ஆர்டர் வாங்கினா உங்ககிட்ட இருந்து, அதுக்கு கொசுறு மாதிரி இந்த பூ ஆர்டரையும் ரோஹிணி கிட்ட கொடுத்திருக்கீங்க. ரோஹிணி கூட இருக்கிறாளே, நம்ம வீட்டு மருமக தானே அப்படின்னு சொல்லி மீனாவுக்கு பிச்சை போடுற மாதிரி போட்டிருப்பா. நான் என் மருமக ரோஹிணி கிட்ட இந்த ஆர்டரை மீனாவுக்கு கொடுக்க வேணாம், சிந்தாமணிக்கு கொடுங்கன்னு சொன்னா ரோஹிணி அதெல்லாம் ஒத்துக்குருவா. நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேணாம், நீங்க அந்த ஆர்டரை மீனாவுக்கு கொடுக்காதீங்க, சிந்தாமணிக்கு கொடுங்க மேடம் அப்படின்னு சொல்லி விஜயா கேக்குறாங்க. கோகிலாவுக்கும் அவங்க ஃப்ரெண்டுக்கும் வருதே கோபம். போதும் வாய மூடுங்க விஜயா, நீங்களே ஒரு ஃப்ராடுன்னு நல்லா தெரியும், இப்பதானே தெரியுது உண்மையெல்லாம். ரோஹிணிக்கு தான் இந்த ஆர்டர் கிடைச்சிச்சுன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இல்லவே இல்ல, மீனாவுக்கு தான் இந்த பூ ஆர்டரை கொடுத்தோம். அதுக்கப்புறம் தான் நாங்க 275 வீட்டுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஹோம் அப்ளையன்சஸையும் சேர்த்து கொடுக்கறோம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னோம். அப்பதான் மீனா என் ஹஸ்பண்டோட அண்ணனும் ஹோம் அப்ளையன்சஸ் வச்சிருக்காருன்னு சொல்லி மனோஜ பத்தி என்கிட்ட சொன்னாங்க. நான் தான் என்ன வந்து பார்க்க சொல்லி அவங்கள்ட்ட கார்டு கொடுத்தேன். இப்ப பார்த்தா மனோஜும் சரி ரோஹிணியும் சரி உங்ககிட்ட பொய் சொல்லிருக்காங்க போல இருக்கு. அப்பனா உங்க குடும்பத்திலேயே ஜென்யூனிட்டி இல்ல, இந்த ஆர்டரையே நாங்க கேன்சல் பண்றோம். உங்க பையன் மனோஜுக்கு இந்த ஆர்டரை நாங்க கொடுக்கவே இல்ல. மீனாவோட பூ ஆர்டர் மீனா கிட்டே இருக்கட்டும். இப்பவே இவ்வளவு திருகுதாளமும் ஏமாத்துதளவு செய்றீங்க. அதுக்கு அடுத்து இந்த ஹோம் அப்ளையன்சஸ்ல ஏதாவது ஏமாத்து வேலை செஞ்சிட்டீங்கன்னா எங்க பேர் கெட்டு போயிடும்ல அப்படின்னு மனோஜோட ஷோரூம்காக கொடுத்த அந்த 40 லட்ச ரூபாய் லாபம் கிடைக்கிற அந்த பெரிய ஆர்டரை கோகிலா மேடமும் அவங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து விஜயா முன்னாடியே கேன்சல் பண்றாங்க. விஜயா எவ்வளவோ கெஞ்சியும் அத கேன்சல் பண்ணுனதுதான், வெளியில போங்க அப்படின்னு சொல்லி வெளியில துரத்துறாங்க. போக மாட்டேன்னு அடம் புடிச்சு நிக்கிற விஜயாவையும் சிந்தாமணியையும் செக்யூரிட்டியை விட்டு வெளியில புடிச்சு தள்ளு அப்படின்னு சொல்லி விடுறாங்க கோகிலா மேடம். இதெல்லாம் விஜயா மனசுக்குள்ளே நினைச்சு பாத்துக்கிட்டு இருக்கும்போது முத்து எல்லாத்தையும் அப்படியே சினிமா மாதிரி எல்லாருக்கும் தெளிவா விளக்கமா சொல்லிடுறாரு. ஏண்டா ஓடுகாலி, படிச்ச முட்டால, உனக்கு இதா தெரியாதாடா? மீனாவால தாண்டா இந்த ஆர்டரு ரோஹிணிக்கு கிடைச்சிச்சு. ரோஹிணி என்னமோ தான் தான் இந்த ஆர்டர் எடுத்ததுன்னு சொல்லி உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு போய் சொல்லிக்கிட்டு தெரியுது. பார்லரமா பிராடுத்தனம் பண்ணுதான், ஆனா மீனா வாங்கி கொடுத்த இந்த ஆர்டரை தான் தான் வாங்கிக்கிட்டோம்னு எவ்வளவு பெருமையா பேசிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப அந்த ஆர்டருக்கு மொத்தமா ஆப்பு வச்சாங்களா உங்க அம்மா, அதாவது நம்ம அம்மா அப்படின்னு முத்து சொல்றாங்க. மனோஜ், மா ஏமா இப்படி பண்ணுன அப்படின்னு விஜயா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான். இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கலாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.